என் பேர் ராபின்சன், நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்.
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சுபவீ அவர்கள் வந்து ஒரு மணி நேரமாக மேடையில் பேசியிருப்பாரு.
ம்
அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க, சீமான் தம்பி தங்கைகள் எல்லாரும்.
ம் ஆமாம், பார்த்துருக்கோம்.
அது
இல்லை, சுபவீரபாண்டியன் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்த காணொலியில் கூட சொல்லியிருக்கோம், ஐயா பெரியவர் அவரை விமர்சிக்கக்கூடாதுன்னு நம்ம பேசுகிறோம். ஆனாலும் வந்து வரம்பு மீறி பேசுகிறப்போ வேற வழியே இல்லை, விமர்சித்து அவன்ற கட்டாயத்துக்கு தள்ளுறாரு. இப்படி தள்ளுறப்போ பார்த்தீங்கன்னா என்ன காரணம், எதுக்காக சுபவீ இப்படி பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டி தேர்தலை பரப்புரையின் போது பாடுறாரு, கலைஞரை பற்றி பாடுறாரு. அந்த பாடல் எழுதுனது திமுக அதிமுக காரங்க. அதை வந்து முத முறையாக அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு சொன்னதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள். ஆனால் எதுவுமே அறியாமல் வெறுமனே பாடினதுக்காகவே கைது பண்ணது சாட்டை துரைமுருகனை. இது ஏன் கைது பண்ணீங்க அப்படின்னு அண்ணன் சீமான் கேட்குறப்போ, இந்த பாடல் பாடினது தான் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாடி காட்டுறாரு. அதை பாடினதற்கு சுபவீரபாண்டியன் கதறி இருக்காரு, ஒரு மணி நேரம் கதறி இருக்காரு. அதை நம்ம சும்மா சொல்ல முடியாது, ஒரு மணி நேரம் அழுதுருக்காருன்னு கூட சொல்லலாம். என்னென்ன சொல்றாருன்றீங்க? சீமானை எதிர்க்கணும்னா சீமானை எதிர்க்கிறதுக்கு கொள்கை ரீதியாக போகாதீங்க, விஜயலட்சுமியை பற்றி பேசுங்க. சீமான் வந்து குடிச்சாரு, அவர் அமெரிக்காவில் வாஷிங்டன் சுரேஷ் வாஷிங்டன் யாரோ ஒருத்தர் பேரை சொல்லி அவர் வந்து சொன்னார், அப்போ அமெரிக்காவில் குடிச்சாரு. என்னென்ன அவதூறு பேச முடியுமோ பேசுறது. நீங்கள்
இப்போ இரண்டு நாள் தூக்கத்தை கலைச்சிருக்கீங்களே அவரை.
ம் கட் கட்டாயமா அவரே தான் சொல்றாரு, நான் தான் இவங்களுக்கு இந்த கூட்டத்துக்கு நான் தான் பேச போறேன்னே சொல்றாரு. அப்போ அவரே வராரு, அவருக்கு அவ்வளோ ரோஷம் இருக்கு, கலைஞர் மீது அவ்வளோ பாசமும் ரோஷமும் அவருக்கு இருக்கு. மொத முறை அண்ணன் வந்து நான் போன பேட்டியில கூட சொல்லியிருந்தோம், மொத முறை திராவிட கழக எதிர்ப்பு சொல்லி கொடுத்தது யாரு? சுபவீரபாண்டியன் தான். இன்னைக்கு வந்து இப்படி திராவிடத்தோட ஒட்டி நிற்கிறது யாரு? சுபவீரபாண்டியன் தான். அப்ப சுபவீரபாண்டியன் ஒரு பச்சோந்தித்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். இதே சுபவீரபாண்டியன் இன்னைக்கு அண்ணனுடைய விஜயலட்சுமி அதெல்லாம் பத்தி பேசுறாரு. அவர் ஒரு மேடையில பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லுங்க, அதை அதை திருமணத்திற்கு அதுக்கு அடுத்த உறவை திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லுங்க, அதை கொச்சைப்படுத்தாதீங்க, இப்படியெல்லாம் பேசுற சுபவீரபாண்டியன் இன்னைக்கு இதை பத்தி பேசலாமா? நீங்க திராவிட கழகத்தை சார்ந்தவங்களா? அன்னைக்கு மட்டும் அது உங்களுக்கு புனிதமா இருந்தது, இன்னைக்கு நீங்க புனிதர் ஆயிட்டீங்களா? நீங்க வந்து இன்னைக்கு இயேசுநாதர் ஆயிட்டீங்களா? என்ன பேசுறீங்க நீங்க? என்னத்தையாவது ஒண்ணு பேசிட்டு சீமான் இதை சொல்லிட்டார், சீமான் அதை சொல்லிட்டார். சீமானுக்காக தூக்கத்தை கெடுத்த கூட்டத்துல சுபவீரபாண்டியன் ஒருத்தர். திராவிட கழகத்துல இருக்கிறவங்களாம் நீங்க பாத்துக்குங்க, பறையரை எதிர்க்கணும்னா திருமாவளவன் இறக்கி விடுறது, அண்ணன் திருமாவளவன் இறக்கி விடுறது, ஆ ராசாவை இறக்கி விடுறது. வன்னியர் எதிர்க்கிறோன்னா நம்ம துரைமுருகன் இறக்கி விடுறது. இப்போ அண்ணனை சீமானை எதிர்க்கணும்னா கீதா ஜீவன் இறக்கி விடுறது. என்ன யாரை பேசினாரு? பேசுனது கலைஞரை. அவங்க அப்பா வந்து பேசுறாரு, ஸ்டாலின் ஏன் பேசல? Udhayanidhi stalin ஏன் பேசல? அப்ப இவங்களுக்கெல்லாம் இல்லாத ரோசம் சுபவீரபாண்டியனுக்கு இருக்கா? அப்போ இது ரோசமா? கிடையாது, இது ஒரு வேஷம். சீமான் மேல இருக்கிற வெறுப்பை காழ்ப்புணர்வை எப்படியெல்லாம் கொட்டலாம் அப்படின்னு சுபவீரபாண்டியன் பார்த்துட்டு இருக்காரு. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் பிடிச்சி கடிச்சு வைக்கலாம் சீமானை அப்படின்னு பாக்குறாரு. அவர் சொல்றாரு, சீமானை வந்து மற்ற கட்சிகளெல்லாம் பெரிய கட்சி பார்த்துக்கோம், நம்ம வந்து சீமானை பார்த்துப்போம். நீங்க வந்து இப்போ ஆண்டாண்டு காலமா சொல்லி அஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு, சீமானை எதிர்க்க வேண்டிய காலம் வந்து விட்டது, சீமானை எதிர்க்க வேண்டிய காலம், நீங்க எதிர்க்க வேண்டிய காலம் தான் வந்துச்சு.
திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறதுக்கு தொடங்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. திராவிட இன திராவிட செய்த துரோகத்திலிருந்து பிறந்தது தான் நாம் தமிழர் கட்சி, எல்லாருக்குமே தெரியும். அப்படி பாக்குறப்ப நாங்க எழுந்து வந்ததே அதுக்கு தானேங்க. நீங்க என்னங்க?
இல்ல இப்ப அவர் வந்து ஒரு சொல்றாருல, சீமான் நீங்க பேசுனீங்கன்னா கைத்தட்டுறதுக்கு நூறு பேர் தான் இருப்பாங்க, ஆனா திமுக கலைஞருக்காக உயிரை விடுறதுக்கு கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க அப்படின்றாரு.
ம் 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 சரி, பேசுறதுக்கு கை கைத்தட்ட நூறு பேர் தான் இருக்கிறாங்க, கோடி கணக்கில் இருக்கீங்களே. யார் இப்போ வந்து இப்போ அண்ணன் சீமான் பேசுறாரு, பேசுனதுக்கு கைது பண்ணுன்றாரு, ஏன் கைது பண்ணல? உங்களுக்கு தெம்பும் திராணியம் தான் கைது பண்ணுன்னு சொல்றாரு. அதை விட்டா இவரு நம்ம சேகர் பாபு வந்துடுறாரு. சீமானுக்கு வாய் கொழுப்பு அதிகம், சீமானை வந்து மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவாங்க. பாலாஜி உட்பட எல்லா அமைச்சர்களும் எங்கிருந்து வந்தாங்க? அண்ணா திமுகல இருந்து வந்தாங்க. அண்ணா திமுகல இருந்து வந்துட்டு இன்னைக்கு இவங்க காலில் விழுறது. இப்படிப்பட்ட நாகரீக அரசியலை செஞ்சுட்டு இருக்கிற சேகர் பாபு பேசுறது, கீதா ஜீவன் பேசுறது, சுபவீர பாண்டியன் பேசுறது, உண்மையிலே ரோசா இருந்தா அப்பனை திட்டுறாருல, ஸ்டாலினோட அப்பா கலைஞர் திட்டுறாருல, திட்டுறதுக்கு பேசுங்க, ஸ்டாலின் பேசுங்க, நான் அண்ணன் சீமான் பதில் சொல்லுவாரு. சும்மா சுப வீரபாண்டியன் சும்மாவே பேசிட்டு இருக்க கூடாது, என்னத்தையாவது பேசுறத.
தனிமனித தாக்கல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, ஆனா விஜயலட்சுமி இந்த மாதிரி அசிங்க அசிங்கமா திட்டினால அப்படிங்கிற அந்த வார்த்தையை கொண்டு வர்றாரு அவர்.
ம் விஜயலட்சுமியை இறக்கி விட்டது இவங்க தான். நம்ம ஏற்கனவே கூட பேசியிருக்கோம், விஜயலட்சுமி, வீரலட்சுமி போன்ற ஆட்கள் எல்லாம் கூலிப்படையாக வச்சு செயல்படி கொண்டிருக்கிறார் சுப வீரபாண்டியன் நம்ம சொல்லியிருக்கிறோம். அவங்களோட சுபவியோட கூலிப்படை தான் வீரலட்சுமி, கரிகாலன், யூடியூப் ரூட்டர்ஸு, நம்ம வி விஜயலட்சுமி, இவங்க எல்லாருமே சுபவீரபாண்டியனுடைய கூலிப்படைகள்.
சுபவீ ஏவி விடப்படுற ஆட்களா.
இவர்களெல்லாம் சீமானவர்களை நேரடியாக எதிர்க்க முடியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஏவி விடப்பட்ட கைக்கூலிகள் இவர்களெல்லாம். அதற்காக தானே பண்றாங்க. அப்ப இவங்களே ஒரு செட்டிங்கை போட்டு இவங்களே திட்ட விடுவாங்க அண்ணன் சீமான் அவர்களை. எடுத்தது இவரே சொல்றாருன்னா உங்க எல்லாருடைய கைபேசிலையும் இருக்கும். எப்படி எல்லாருடைய கை கைபேசிலையும் விஜயலட்சுமி பேசுறது இருக்கும்? இப்போ நீங்க அண்ணன் சீமான் பேசுற கருத்தியலை எதிர்கொள்ள முடியாமல் விஜயலட்சுமியை வைத்து அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்த பாக்குறீங்களா? ஏன் கருத்தியல கருத்தியெல்லாம் போதுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க பேசாத பேச்சா இன்னைக்கு அண்ணன் பேசிட்டாரு? ஸ்டாலின் பேசாத பேச்சா? கலைஞர் அவர்களுக்கு பகலிலும் இரவிலும், மரியாதைக்குரிய அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு பகலிலும் இரவிலும் கலைஞர் நினப்பு தான். அவர்கள் கொடநாடு சுற்றுப்பயணம் போனாலும் கலைஞர் நினப்பு தான். சொன்னது இல்லையா? சொன்னாரா இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் இப்போ மக்களை சந்திக்க போறாரு. மக்களை சந்திக்க போறப்போ பெண்கள் உட்காந்துட்டு இருக்காங்க. நான் ஒரு உண்மையை சொல்றேன், எனக்கு இங்கே இருந்துடலாம் போல இருக்கு, நான் உங்களை எல்லாரையும் பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்க போறேன், மாங்கானதும் நீங்க வேற எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, இப்படியெல்லாம் கீழ்த்தரமான கொச்சை பேச்சு பேசியவர் ஸ்டாலின். அதையெல்லாம் விடவா அண்ணன் பேசிட்டாரு? அது ஒரு பாடல், அந்த பாடலை பாடுறாரு. அந்த பாடலை பாடுறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது. திமுக அதிமுக மேடையில ஆண்டாண்டு காலமா அந்த பாடல் ஒழிச்சிருக்குல்ல, அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
இப்ப அந்த பாடல்ல வந்து சண்டால் அந்த வருது பார்த்தீங்களா, அந்த வார்த்தை வந்து ஒரு ஜாதியை குறிக்குதுன்னு இப்ப வந்து அவங்களே வந்து சொல்றாங்க.
ம் ஜாதியை குறிக்கலாம், அது யாரை வந்து சண்டாளன், இதை ஒரு ஜாதி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் திட்ட போறதில்ல, பேச போறதில்ல. அந்த பாடல இருக்கு, பாடுறாங்க. சண்டாளன்னு சொல்லிட்டு ஒரு ஜாதி இருக்கு, ஒரு சமூகம் இருக்கு, அந்த சமூகம் வருத்தத்துக்குரியதுன்னா அதுக்கு மன்னிப்பு கேட்கலாம், தப்பு இல்லை.
ஆனா அந்த அந்த சாதியை குறித்து தான் நம்ம பேச போறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அண்ணன் சீமான் பேசினாரா? இல்ல இல்ல, அந்த பாடல்ல இருக்கு, பாடுறாரு. அதே சண்டாளனை வச்சு கலைஞர் கருணாநிதி பேசியிருக்காரு. அதே சண்டாளன் நம்மளுடைய வாழ்க்கை வரலாற்றுல எல்லாருடைய தினந்தோற வாழ்க்கையில கேட்டிருக்கோம். அதை அதை யாரும் குறிப்பிட்டு பேசுறதுல சண்டாளன், கொல்ட்டி போன்ற வார்த்தைகள் எல்லாம் சாதிய வார்த்தைகள் தான், யாரும் மறுக்கல. ஆனா அது பேசுறதுக்கு திமுகவுக்கு தகுதி இருக்கா? திமுக சாதி ஒழிப்பை பத்தி இன்னைக்கு பேசுறீங்கல்ல, சாதியை ஒரு சாதியை குறிப்பிட்டு சீமான் அவர்கள் பேசிட்டார், அந்த சாதி மக்கள் எல்லாம் இழிவாக நினைப்பார்களா என்று கேட்கிற திமுகவினர், திகவினர், வேங்கை வாயில் பிரச்சனை என்னங்காச்சு? வேங்கை வாயில இன்னமும் மலம் அந்த தொட்டி நாறிக்கொண்டு தாங்க இருக்குது. அதே தொட்டியில தாங்க மக்கள் இன்றுமும் தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டீங்க அதுக்கு? சாதி ஆணவ படுகொலை சென்னை உட்பட வள தென் மாவட்டங்கள் உட்பட நடக்குதுங்க. என்ன பண்ணிட்டீங்க திமுகவினர்? சாதி ஒழிச்சிட்டீங்களா? சமத்துவம் பேசுறீங்களே நீங்க, சகோதரத்துவம் பேசுறீங்களே, சாதி ஒழிக்க முடியல உங்களால. சண்டாளன்னு சொன்னது தப்புன்னா ஏது என்ன சாதி நீங்க அப்படின்னு திமுகவினர் ஸ்டாலின் கேட்டது நீங்க பார்த்தது இல்லையா? இன்னைக்கு திருச்சி விக்கிரவாண்டியில அரணியூர் சிவா என்ன சாதி சமூகம்னு கேட்டதுன்னா நிக்க வைக்கிறீங்க. வன்னியரா? வன்னியர் பெரும்பான்மையா இருக்கிற இடம் நிக்கவை. இன்னைக்கு கீதா ஜீவன் அவர்களை ஏவி விட்டதுக்கு காரணம் என்ன? சாதியை பார்த்து தானங்க ஏவி விட்டீங்க. சாதியை பார்த்து கீதா ஜீவன் ஒரு நாடார், அப்போ நாடார் தான் வந்து சீமானை எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு கேவலமான மனநிலையில இருக்கிறது யாரு? நீங்க. நாங்க அப்படி கிடையாது. ஒரு பாடல் வருது, அந்த பாடல்ல அந்த வரிகள் வருது, அந்த வரிகளை எடுத்து பாடுறோம். அதுக்குள்ள சண்டாளன்னு சொல்லிட்டாரு, ஆஹ் இது சொல்லிட்டாரு, அவங்களுடைய சமூகத்தினோட மக்களை இழிவுபடுத்திட்டாரு. அப்படிலாம் ஒன்றும் யாரையும் இழிவுபடுத்தல, அப்படிலாம் யாரும் பேசல. அது ஒரு எண்ணம் கிடையாது, அப்படி பேசணும்னு எண்ணம் கிடையாது.
கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து நம்மளை விமர்சனம் பண்ணுது, பேசுது, இனிமே வந்து அதுக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறது ஒரு
திமுகவினர் வந்து தொடர்ச்சியாக தமிழர்களை நாய்கள் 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 என்று குறிப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட பன்னிகள் நம்மள இப்போ ஆர் எஸ் பாரதி பேசுனது, கண்ட கண்ட நாயெல்லாம் ரோட்ல போற நாயெல்லாம் பிஏ பிடிக்குது. யார் நாய்? எங்க இருந்தோ வந்து நா வந்த நாய் நீ, நீ என்ன நாயின்ற? இவர் சொல்றாரு, ஒரு பன்னி கதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பன்னி வந்து ஒருத்தனோட சண்டை போட பார்க்குறப்போ அந்த சண்டையை வந்து போட பன்னி விரும்பும். ஏன்னா அந்த பன்னியோட சண்டை போடுறப்போ அவன் சேரும் சகதியாக மாறிடுவான். அதை நான் விரும்புறேன், நான் வந்து நாம் தமிழர் பன்னிகளோட சண்டை போட விரும்புறேன்னு சுபவீரபாண்டியன் சொல்றாரு. நாங்க பன்னிகள் இல்லை, நாங்க புலிகள். எங்களோட சண்டை போட்டா நீங்க இருக்க மாட்டீங்க. நீங்களும் எங்களுக்கு ஒரு ஒரு வழிபோக்கர். நீங்கள்லாம் உங்களெல்லாம் வந்து ஒரு மரியாதைக்குரிய இடத்துல நாம் தமிழருடைய ஆட்கள் வச்சுட்டு இருக்காங்க. அந்த மரியாதைக்குரிய இடத்த நீங்க இழந்துட போறீங்க. நீங்க வந்து நாம் தமிழர் அண்ணன் சொல்ல இருப்பீங்க, குறுக்க மறுக்க ஓடி அடிபட்டுறாதுன்னு. அப்படி அடிபட்டுறாதீங்க. நீங்க எங்களுக்கு இலக்கே கிடையாது. நம்மளோட இலக்கு திராவிடத்தை அழிக்கணும், அதே போல ஆரியத்தை அழிக்கணும். இந்த ரெண்டு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஓடுறப்ப திராவிடம் இந்த நாட்டுல செஞ்சுட்டு இருக்கிற கொடுங்கோன்மை நீங்க பார்த்துருக்கீங்க. என்ன சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு.
கள்ள சாராயம் குடிச்சு அத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க. இவ்வளவு பேச்சுக்கள் இருக்கிறப்போ ஒரு மாநில தலைவரை சாவச்சிருக்காங்க. இவ்வளவு இருக்கிறப்போ இது ஒரு வரியில வச்சு அரசியலை திருப்பிட்டாங்க இவங்க. ஒரு ஆம்ஸ்டாங்கன்ற ஒரு பாஜக பிஎஸ்பியோட மாநில தலைவர் இறந்து போயிருக்காரு. அந்த அரசியலை திருப்புறதுக்காக தான் சண்டாளன் என்ற வார்த்தையை சீமான் பேசியது. எவ்வளவு பெரிய ஒரு குத்தம். அந்த சண்டாளன் என்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் வருத்தப்படுகிறார்கள். சண்டாளன் ஒரு பாடலே வந்திருக்குது சினிமால, சண்டாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்திருக்குது. அந்த பாடலுக்கு கேஸ் போட்டாங்களா? வழக்கு தொடுத்தாங்களா? இல்ல. கலைஞரை பேசிட்டாரு சீமான். இதெல்லாங்க ஒரு பேச்சாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்கள் இது வந்து அநாகரிகத்தின் உச்சம். யார் பேசுறது? திருமாவளவன் பேசுறாரு அநாகரிகத்தின். இதே அண்ணன் திருமாவளவன் கண்ணாடி விரியான் கட்டு விரியான்னு கலைஞரை சொன்னதுண்டா இல்லையா? எங்க இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா நீங்க எல்லாம்? ஸ்டாலினுக்கு புனிதர் பட்டம் க கட்ட அலையிறாங்க இவங்கெல்லாம். ஸ்டாலின் அடுத்து உதயநிதி ஸ்டாலின். கமலஹாசன் ட்வீட் போடுறாரு, விக்கிரவாண்டி தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். உதயநிதி என்ன பண்ணிட்டாரு? பாராளுமன்றத்துல போய் உதயநிதி கோஷம், உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி இதையே தான் பேசுவீங்க. ஏன் இப்போ சுபவீரபாண்டியன் ஐயா கூட எங்களுடைய ஐயா கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிறுவனர் யார்? ஐயா பெரியார். அதை நடத்தி வந்து கருத்தியலாக எடுத்துட்டு அந்த ஐயா அண்ணா, அண்ணாவையும் பெரியாரையும் மறந்துட்டாங்க. கலைஞர் தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்து நடத்துறவர், அவர் தான் தலைவர். அதற்கு பிறகு ஸ்டாலின், அதற்கு பிறகு உதயநிதி, இன்பநிதி. இப்படி கருத்தியலாக பேசக்கூடிய அறிவில் சிறந்த ஆட்கள் சுபவீரா பாண்டியன் போன்ற ஆட்கள் எல்லாம் பேசுவது பரிதாபமா இருக்கு. அவங்களாம் பிழைப்புக்காக அப்படி பேசுறாங்களே, அஞ்சு பத்து எலும்புக்காக அப்படி பேசுறாங்களே அப்படின்னு இருநூறு ரூபாய்க்காக பேசுறாங்களேன்றது ரொம்ப பரிதாபமா இருக்கு.
ஈழத்துல இருந்து காசு வாங்கி சாப்பிட்றதே வேலையா இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஒரு பேச்சை சொல்லி வச்சிருக்காரு.
ம் ஈழத்துல இருந்து காசு வாங்கி சாப்பிடணுன்ற நிலைமை நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு உலகத் தமிழர்கள் கொடுக்குறாங்க. உலகத் தமிழர்களுடைய ஒரு இயக்கமாக நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதியில இருந்தும் காசு அனுப்புறாங்க. ஒரு விக்கிரவாண்டி தேர்தல்னா ஒரு ஒரு தொகுதியில இருந்து பத்தாயிரம் ரூபாய் போட்டு வேலை செய்யறாங்க. ஈழத்தமிழர் ஏங்க கொடுக்க போறாங்க? ஈழத்தமிழர்கள் பாவம் எங்க எங்கேயோ போய் அவங்க இருக்காங்க. அவங்க அண்ணன் சீமான் அவர்களுக்கெல்லாம் காசுலாம் யாரும் அனுப்புறது இல்லை. சும்மா இவர்கள் வந்து விமர்சிக்கணும் பேசணும் அப்படின்றதுக்காக பேசுனாங்க. திமுக டொனேஷன் வாங்கி கட்டப்பட்ட கட்சி தான். திமுகவும் சும்மா வந்து எடுத்ததும் ஆட்சியை பிடிக்கல. இருபத்தஞ்சு ஆண்டு கால அரசியல்ல அவங்க வந்து ஒரு சீட்டு கூட வெல்லாம இருந்தவங்க தான். கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்தவங்க தான். கருத்தியெல்லாம் அண்ணா கொண்டு வந்து சேர்த்தது தான் திமுக. அப்படி சேர்க்கிறப்போ ஈழத்துல இருந்து காசு அனுப்புனாங்களா, இல்ல வெளியங்க தான் வந்து அனுப்புனாங்களா? இதே விமர்சனம் திமுக மேலே இருந்தது இல்ல. அப்படி இருக்கிறப்போ அண்ணன் சீமான் அவர்கள் மேல இவங்க வைக்கிறது வெறுமனே விமர்சனம் தான்.
அவர் தான் சொல்றாரு, தெளிவா சொல்றாருங்களே, கருத்தியெல்லாம் நாம் தமிழரை எதிர்கொள்ள முடியாது, அதுல அவர் தெளிவா இருக்காரு. அப்போ நாம் தமிழர் கட்சி மீது நீங்கள் வந்து ஒரு விமர்சனம் வைக்கணும்னா விஜயலட்சுமி பேசுங்க, திராவிடர் கழகத்துல இருக்கிற எல்லாருமே விஜயலட்சுமி பேசுங்கன்னு சொல்றாரு. எவ்வளவு அபத்தமான பேச்சு இது. அது திருமணம் கடந்த உறவுங்க. அந்த திருமணம் கடந்த உறவை நீங்க அப்படி பேசாதீங்க. ஒரு திருமணம் வந்து முறையா பத்திரப்படி அது நடக்கும். அது கடந்த ஒரு உறவுனா அது ஒரு காதலுங்க. அந்த காதல் எப்போ வேணா வரலாம், யார் மேல வேணா வரலாம் அப்படின்னு, இதுதான் திராவிட கொள்கை அப்படின்னு பேசுனவருங்க சுபவீரபாண்டியன். அவருக்கு வந்தா நியாயம், அவருக்கு வந்தா ரத்தம், நமக்கு வந்தா தக்காளி சட்னிங்க. இது வந்து அவராவது இதை பண்ணாரு. இது வந்து ஒரு அவதூறு. விஜயலட்சுமி பேசுறது ஒரு அவதூறு. அண்ணன் சீமான் மேல இருக்கிற வெறுப்புலேயே காழ்ப்புணர்ச்சியிலையும் பேசுற ஒரு அவதூறு, திமுகவால் ஏவி விடப்பட்ட அவதூறு. அந்த வழக்கையே வச்சு இவங்க பேசுறாங்க. ஏன் சீமான் வந்து விஜயலட்சுமி மேல கேஸ் போட வேண்டியது தானே? யார் போடல? ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு தொகுதியா போயிட்டு இப்போ சமீபத்துல நடந்த எங்களுடைய தலைவர் சீமான் அவர்களை தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், தொடர்ச்சியாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள்னு ஒவ்வொரு எஸ்பி ஆபீஸ்லயும் கேஸ் கொடுத்துருக்காங்க விஜயலட்சுமி மேல.
அதான் சீமான் சொல்றாரு, என் மேல கேஸ் போடு, கேஸ் போடுங்க, நான் புள்ளக்குச்சி மேல எல்லாம் கேஸ் போடுறீங்க, சிங்கம் புலி அப்படிங்கிற ஒரு தோரணையிலேயே சொல்லியிருக்காரு.
ம் கட்டாயமா சொல்றாரு. அண்ணன் சீமான் அவர்கள் மேல கேஸ் வழக்கு தொடுக்க திராவிட முன்னேற்ற கழகம் பயப்படுதுங்க. ஏன் சாட்டை துரைமுருகன் மேல கே வழக்கு போட்டாங்க, என்ன நடந்தது? ஏங்க ஒரு பா நீதிமன்றம் காரி துப்பிடிச்சுங்க. ஒரு பாடலை பாடியிருக்காரு, அதுக்கு போய் வழக்கு போடுவீங்களாங்க? ஏன் முன்னாள் முதலமைச்சர் என்றால் விமர்சிக்கவே கூடாது என்று நாட்டுல சட்டம் இருக்காங்க? நாட்டுல சட்டம் இருக்கா?
இல்ல இல்ல இந்த பாடல் பாடினதுக்கு தான் இது வழக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
பாடல் கட்டாயமா பாடல் பாடினதுக்காக தான். என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு திமுக மேல இருக்கிற ஒரு அவப்பேரை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை ஒரு பெரும் அப அவப்பேரை ஏற்படுத்தி இதை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்த நேரத்துல தான் பாடல் பாடி ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாள் ஆனதும் கைது பண்ணல. விக்கிரவாண்டியிலே கைது பண்ணிருக்கலாம், அங்கேயே காவல்துறை இருக்கு, அங்கேயே எல்லாமே இருக்கு, அங்கே கைது பண்ணல. திருச்சிக்கு வந்தார், திருச்சியில கைது பண்ணல. குற்றாலத்துல குளிக்க போனவரை போய் கைது பண்றாங்கன்னா அப்ப காரணம் என்ன?